அதாவது போன வாரம் நடிகர் கமலஹாசனை சோசியல் மீடியாவில் வந்து பயங்கரமாக விமர்சனம் செஞ்சாங்க. அதாவது மக்கள் நீதி மய்யம் திமுகவோட போய் கூட்டணி வைக்குது அப்படிங்கிறது தான். இத்தனைக்கும் ஒரு தொகுதியோட கொடுக்காம வெறும் ராஜ்யசபா சீட்டுக்காகவே கமல் இப்படி விலை போயிட்டாரே அப்படின்னு எல்லாருமே கமலை திட்டி தீர்த்துருந்தாங்க. அது போன வாரம் அப்படின்னு சொல்கிற மாதிரி இந்த வாரம் வந்து வசமாக சிக்கியிருக்காரு நம்ம நாட்டாமை sarathkumar அவர்கள். நமக்கே தெரியும், திடீர்னு பார்த்தா சாமகவை வந்து பாஜகவோட கூட்டணி வைக்கிறதுக்கு போல கட்சியவே இணைச்சிட்டாரு. இதனால சாமக தொண்டர்கள் பார்த்தீங்கன்னா கொதிச்சு போய் கடுமையாக sarathkumar விமர்சனம் பண்ற அந்த வீடியோக்கள் கூட பயங்கரமாக வைரலாச்சு. இப்போ sarathkumar அவர்கள் என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு அப்படின்னா, பெருந்தலைவர் காமராஜரை போல ஒரு ஆட்சி வராதா என்று நாம் அனைவரும் நினைக்கும் போது இன்று அப்படிப்பட்ட ஒரு ஆட்சியை தருவதற்கு ஒருத்தர் இருக்கார் அப்படின்னா அது நம்ம மோடிஜி தான் அப்படின்னு சொன்னதை கேட்டு எல்லாருமே ஆடி போயிட்டாங்க. பேசுறது sarathkumar அவர்களா பேசுறது அப்படின்னு தான் கேட்குறாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி sarathkumar பல்வேறு தருணங்களில் பேசிய அந்த பொன்மொழிகளை வந்து எல்லாரும் ரீட்வீட் பண்ணி அவரை வந்து ட்ரோல் பண்ணுறாங்க. சரி, அப்படி என்னதான் ஒரு பொன்மொழிகள் பேசினாரு அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். அதாவது அவர் சொன்னதில் மிக முக்கியமான பல விஷயங்களில் வந்து சில விஷயங்களை மட்டும் நம்ம வந்து கோட் பண்ணி சொல்லலாம். அதாவது அவர் என்ன சொன்னார்னா, ஏதோ இன்னைக்கு கட்சி தொடங்கி நாளைக்கு முதல்வர் ஆகணும் அப்படிங்கிற எண்ணம் எனக்கு கிடையவே கிடையாது. நான் உழைச்சிக்கிட்டே இருக்கிறேன். அந்த உழைப்பு என்னைக்கு வெளியே தெரியுதோ அன்னைக்கு வெளியே தெரியட்டும். அதற்கான காலம் கணிஞ்சு வருது. ஒரு நாள் நான் எங்கே போய் உக்காரணுமோ அங்கே உக்காருவேன். இந்த தமிழ் மக்கள் என்ன அந்த இடத்துல உட்கார வைப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னொரு தருணத்தில் தமிழகத்தில் எங்கே போய் வேணாலும் நில்லுங்க தலைவரே, உங்களை நாங்கள் ஜெயிக்க வைக்கிறோம் அப்படின்னு என்னுடைய தொண்டர்களாம் அப்படி பாசமாக சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. திமுக தமாக கூட்டணியில் இருந்தப்போ நான் மட்டும் 25 தொகுதிகள் கேட்டிருந்தா கலைஞர் உடனே இந்தாப்பா sarathkumar அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாரு. அப்போ என் கட்சி ஆட்சியில் உட்காந்துருக்கும். அந்த மாதிரி எண்ணமே அப்போ எனக்கு கிடையாதுங்க. மக்கள் ஒரு நாள் இதையெல்லாம் புரிஞ்சுக்குவாங்க, Sarathkumar is a true leader அப்படின்னு. அதுக்கப்புறம் என் மனைவியே சொல்கிறாங்க, 2026 நீங்கள் தான் நிச்சயமாக முதலமைச்சர் அப்படின்னு. சமீபத்தில் என் மாமியாருக்கு வந்து கீழே விழுந்து அடிபட்டுருச்சு. அவங்கள நான் பார்க்க போனேன். அப்போ அவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா? என்னை பார்த்த உடனே, ஐயா நான் உங்களை எப்போ முதலமைச்சராக பார்க்க போகிறேன் அப்படின்னு கேட்குறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தார் sarathkumar அவர்கள். அடுத்ததா, முதல்வர் பதவி ஆசை யார் யாருக்கோ வரலாமாம், ஆனால் எனக்கு வரக்கூடாதான். எனக்கு வந்தால் மட்டும் காமெடியா, மற்றவங்களுக்கு வந்தால் அது சீரியஸாம். நான் காமெடியாக பேசுறதை நினச்சிக்காதீங்க, நான் ரொம்ப சீரியஸானவன் அப்படின்னு பஞ்சு டைலாக் வேறு பேசிக்காரு. பொருளாதார புத்தகங்களில் இலவசங்களை தவிர்ப்பது தான் பொருளாதார வளர்ச்சிக்கு அடையாளம் என்கிறார்கள். But the principle of economy is thrown in the air. அதை காற்றில் பறக்க விட்டுட்டாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். என்னடா திடீர்னு இங்கிலீஷில் பேசுகிற நினைக்காதீங்க, டெல்லி வரைக்கும் கேட்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அப்படின்னு சொல்லி மாஸ் காட்டியிருக்காரு.
நான் தாராள மனசு படைச்சவன், வாய்ப்பு கொடுத்து பாருங்க, தமிழ்நாட்டையே மாற்றி அமைக்கக்கூடிய சக்தி படைச்சவன் நான் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். அதுக்கப்புறம் இந்த வயசு மேட்ரு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். நான் 150 வயசு வரைக்கும் வாழுவேன். அந்த வித்தையை 2026 இங்கே என்ன அரியணை ஏற்றும் போது தான் உங்களுக்கு சொல்லுவேன். அதாவது என்னை நீங்கள் சிஎம் ஆக்குனீங்கன்னா நீங்கள் எல்லாரும் 150 வயசு வரைக்கும் வாழலாம், அந்த மந்திரத்தை நான் சொல்கிறேன், அந்த சீக்ரெட் எனக்கு தான் தெரியும் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. ஸோ இதெல்லாம் வந்து போன மாதம் அப்படின்னு சொல்கிற மாதிரியான டைலாகு. இப்போ இந்த மாதம் என்ன அப்படின்னா, நைட்டு முழுக்க தூங்காமல் சஞ்சத்தில் இருந்த எனக்கு நாம் ஏன் வலிமையெல்லாம் மோடிஜிக்கு அர்ப்பணித்து அவரோட சேர்ந்து செயல்பட்டா என்ன அப்படின்னு என் மனசில் டிங்குன்னு ஒரு ஒளி அடிச்சுது. உடனே என்னுடைய மனைவியை எழுப்பி என்னுடைய ஐடியாவை சொன்னேன். உடனே அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் எந்த முடிவு எடுத்தாலும் நான் உங்கள் கூட உறுதுணையாக இருப்பேன் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இரவு 2 மணிக்கே சகோதரர் annamalai யை அழைத்து நான் பாஜகவில் இணையற முடிவெடுத்திருக்கிறேன், இது சாத்தியமானு கேட்டேன். அவரும் சாத்தியம் என்றார். ஸோ இந்த பயணம் சமத்துவ மக்கள் கட்சியின் முடிவல்ல, மக்களுக்காக எடுக்கப்பட்ட முயற்சி அப்படின்னு சொல்லி சமரசமாக தன்னுடைய கட்சி தொண்டர்களுக்கே வந்து இந்த ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்காரு. அடுத்ததா 2026 நாம் தேர்தலை சந்திக்கும் போது தமிழகத்திலேயே பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்று ஆட்சியை பிடிக்கும் அளவுக்கு நம் உழைப்பு இருக்க வேண்டும். நான் பொறுப்புக்காக பாஜகவுக்கு வரல, பொறுப்பாக நடந்து கொள்வதற்காக தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக வந்து பஞ்சு பேசியிருக்காரு இந்த வாரம். ஸோ போன மாதம் என்ன பேசுறாருங்கிறத நம்ம பார்த்துட்டோம், போன வருஷம் என்ன பேசினாரு அப்படிங்கிறத பார்த்துட்டோம், அதுக்கு முந்தைய வருஷங்கள் பேசுனதை கேட்டுட்டோம். இப்போ இந்த வாரம் சொல்கிறதையும் நான் சொல்லிட்டேன். ஸோ அடுத்த வாரம், அடுத்த மாதம், அடுத்த வருஷம், இனி வரும் காலங்களில் sarathkumarோட ஸ்டேட்மெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கும், அவருடைய பொன்மொழிகள்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நீங்களே கமெண்ட்ல சொல்லுங்கள்.